அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. இன்றைய ஜோதிட பதிவில் நாம் காண இருப்பது கிரக வக்ரம். வக்ரம் கிரகங்கள் வக்ரம் ஆகுகிறது ஏன், எதனால்? அப்படி வக்ரம் ஆகும்போது அதனுடைய பலன்கள் எவ்வாறாக அமைகிறது? இப்போ இதற்கு நம்ம கொஞ்சம் அஸ்ட்ரானமியை படிக்கணும் கண்டிப்பாக. அதாவது வானவியலில் படித்தாதான் இந்த வக்கரத்தினுடைய முழு அர்த்தத்தை நாம் உணர முடியும். இப்போது சூரியனை சுற்றி 9 நவக்கோள்கள் சுற்றி கொண்டிருக்கிறதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்போ சூரியனிலிருந்து பூமியும் நாம் சுற்றிட்டு இருக்கிறோம். இப்போ எந்த ஒரு கிரக மாற்றத்தையும் நாம் சூரியனை மையப்புள்ளியாக வச்சு எடுக்கணும், அதான் நியாயம். ஆனால் நாம் சூரியனை மையப்புள்ளியாக வச்சு எடுக்கிறதுக்கு முடியாது. ஏன்னா நாம் இருப்பது பூமியில். ஆக பூமியில் நாம் இருக்கிறதுனால பூமியில் உள்ள ஜீவராசிகளை இந்த கிரகங்கள் எவ்வகையில் ப்ளஸ் மைனஸ் கொடுத்து பாதுகாக்கிறது என்பதை காண பூமியை மையப்புள்ளியாக வைத்து கிரகங்களை ஆய்வு செய்வதுதான் சாலச் சிறந்தது. இதைத்தான் நமது ஜோதிட சாஸ்திரமும் ஃபாலோ பண்ணுகிறது. இதுக்கு பேர் சொல்லுவாங்க ஜியோசென்ட்ரிக் சிஸ்டம். ஜியோசென்ட்ரிக் சிஸ்டம் என்பார்கள். பூமியை மையப்புள்ளியாக வைத்து, அதனால தான் என்ன சொல்கிறோம், 12 ராசி மண்டலத்தை சூரிய மாசத்துக்கு ஒரு முறை ஒவ்வொரு ராசியாக சுற்றி வராரு, சூரியன் சுற்றி வராருன்றோம். சூரியன் சுற்றி வருவாரா? நாம் தான் சூரியனை சுற்றுறோம். இது இன்வெர்ஸாக நம்ம எடுத்துட்டு இருக்கிறோம். ரிலேட்டிவிட்டி தியரி அப்படின்னு சொல்லுவாங்க அந்த ஃபிசிக்ஸில். அது மாதிரி அந்த ரிலேட்டிவிட்டி தியரியை யூஸ் பண்ணி சூரியன் நம்மை சுற்றுவதாக நம்ம கணிக்கிறோம். ரைட். இப்போ நம்ம வக்கரத்துக்கு வருவோம். அப்படி வரும்போது பூமியிலிருந்து 360 டிகிரி போட்டு பார்க்குறோம். அப்போது பூமியும் மூவ் ஆகிட்டே இருக்குது, சும்மா இல்லை. ஒரே இடத்துல நின்று இருந்தால் அந்த டிகிரி வக்கரம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. பூமியும் rotating, every planet is rotating. ஒன்றும் ஒரு நேரம் கூட ஒரு சணம் கூட சும்மான்னு இருக்கிறது இல்லை, அது பாட்டு துரு துரு துருன்னு ஓடிண்டே இருக்குது. அப்போ நம்ம ஓடிக்கினே ஒரு இடத்த மைய புள்ளியாக வைக்கிறதுனால இந்த டிகிரியில் பாகையில் நம்ம பார்வைக்கு இப்படி முன்னாடி போய்ங்கிறது இப்படி வரும்போது பின்னாடி வந்த மாதிரி தெரிகிறது. So this is imaginary. அதாவது இமேஜினரி மீன்ஸ் பூமியிலிருந்து பார்க்கும்போது இந்த 330 பாகை ஒரு கிரகம் ஓடி போச்சுன்னா பூமியும் மூவ் பண்ணும்போது திடீர்னு அந்த கிரகம் 327 325ன்னு இப்படி பின்னாடி ரிவர்ஸில் வரும். அது ஏண்டானா நம்ம இப்படி போகிறதுனால அதனுடைய டைரக்ஷன்ஸ் can change over. இதை வந்து நம்ம அஸ்ட்ரானமி கிளாஸில் தான் நீங்கள் படிக்கணும். தெரியாதவங்க இந்த அல்மனாக் பஞ்சாங்கத்தை உள்ள ஃபுல்லாக படிக்கலாம். இல்லை நீங்கள் இந்த இது இருக்குது இல்லைங்களா, என்னது அந்த புவியியல் மேப்பு அட்லாஸ், அதை நீங்கள் ஃபுல்லாக படிச்சிங்கன்னா இதெல்லாம் கொடுத்துருப்பான். நீங்கள் அதெல்லாம் கண்டிப்பாக படிக்கிறது நல்லது. ஜோதிட மாணவர்கள் கண்டிப்பாக ஜோதிடம் படிக்க வருவதற்கு முன் நிச்சயம் அட்லாஸை பார்க்க வேண்டும். இந்த அட்லாஸில் முதல்ல நம்ம ஊர் எங்கே இருக்குது, நம்ம ஸ்டேட் எங்கே இருக்குது, நம்ம நாடு எங்கே இருக்குது, நம்ம நாட்டுக்கு எத்தனை லேட்டிடியூட் லாங்கிடியூடு போகுது, அப்புறம் பூமியிலேருந்து நம்ம எப்படி இருக்கிறோம், அங்கேருந்து பூமியிலேருந்து வெளியே என்னென்ன கிரகங்கள் இருக்குது, இப்படி பார்க்கணும். அதெல்லாம் பின்னாடி படிச்சுங்க. ஆக பூமியிலிருந்து பார்க்கும்போது ஒரு கிரகம் 330 பாகைக்கு போகி மறுபடியும் 329, 328, 327, 325, 300 இப்படி வந்து மறுபடியும் அகைன் 325, 326, 327, 330 வருகும். ஆக பின்னோக்கி வந்து முன்னாடி போகும். இதற்கு பேர் இங்கிலீஷில் என்ன சொல்கிறான், ரெட்ரோகிரேடு, பிளானட்டரி ரெட்ரோகிரேடுன்றான். ரெட்ரோகிரேட்னா வக்ரமாகிறது, பின்னோக்கி வருகிறது. ஆக பின்னோக்கி வருவதில்லை. சயின்டிபிக் பிரகாரம் பின்னோக்கி எந்த கிரகமும் வருவதில்லை, முன்வைத்த காலை பின் வைப்பதில்லை. ஆனால் நம்ம ஜோதிட சாஸ்திரத்திற்காக பூமியை மையப்புள்ளியாக வைத்து பார்ப்பதால் இந்த பின்னோக்கக்கூடிய நிலைகள் ஏற்படுகிறது. ஸோ இப்படி பின்னோக்கி வரக்கூடிய கிரகங்கள் ஜோதிட ரீதியாக என்ன மாதிரியான பலன்களை தருகிறது என்றால் வக்கரமான பலன்களை தருகிறது. இப்போ ஒரு நல்ல மனிதனை போயிட்டு, ஏன்பா நல்லா தான் இருந்த, ஏன் இப்படி வக்கரமாயிட்ட, ஏன் உனக்கு இந்த வக்கர புத்தி அப்படின்றான். அப்போ மனிதனுடைய புத்தி வந்து அன்பு, கருணை, ஈகை. அதை இல்லாதவனை பார்த்து என்ன சொல்றான், உனக்கு வக்கர புத்தி அப்படின்றான். அப்போ என்ன அர்த்தம், ரிவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நவ கிரகங்களில் ராகு கேதுக்கள் எப்போதுமே வக்கரமாக தான் சுத்திங்குது, அது உங்களுக்கு தெரியும். மீதி கிரகங்கள் சில காலங்கள் வக்கரமாகி பல காலங்கள் டைரக்ட் வேல போயிட்டு இருக்கு. இதில் வர்றதுக்கு முன்னாடி நம்ம இன்னொரு ஒரு ஆஸ்பெக்டை நம்ம பார்க்கணும். உள்வட்ட கிரகங்கள், வெளிவட்ட கிரகங்கள்னு பூமியிலிருந்துக்கும் சூரியனுக்கும் நடுவில் இருக்கிற கிரகம் இருக்குது பாருங்க, சுக்கிரன், புதன். இவங்களுக்கு வந்து வக்கரமாச்சுன்னு வச்சுங்க, அவ்வளோ ஒன்றும் பெரிய பாதிப்பு ஒன்றும் இல்லை பெருசா. ஆனால் வெளிவட்ட கிரகங்கள்னு சொல்லு பாருங்க, பூமிக்கு வெளியே இருக்கு பாருங்க, செவ்வாய், குரு, சனி, இவர்கள் வக்கரமாகும்போது தன்னுடைய சுய பலனை, அதாவது தன்னுடைய ஒரிஜினாலிட்டியை ரிவர்ஸ் ஆக்கி காட்டுகிறார்கள். குரு வக்கரமாகும்போது தன்னுடைய சுபத்தன்மையை இழந்து அசுபத்தன்மையாக செயல்படுகிறார். சனி வக்கரமாகும்போது தன்னுடைய அசுபத்தன்மையை இழந்து சுபராக வேலை செய்கிறார். அதுக்கு தான் இப்போ நம்ம சொல்லுவாங்க, பாண்டிச்சேரி பக்கத்தில் வக்கரகாளி அம்மன் ஒரு கோவில் இருக்கு, சந்திரமௌலீஸ்வரர் வக்கரகாளி அம்மன். அங்கே அம்பாள் வந்து காளி வக்கரகாளியாக இருக்கிறாள். இப்போ காளினாவே கொடூரம், ரஃப்னஸ்ஸு அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அங்கே இருக்கிற காளி சாந்த சுரூபியாக காட்சியளிக்கிறார். அதனால்தான் அந்த வக்கர காளி அம்மனை போயிட்டு பார்த்தோம், சந்தோஷத்தை பெறுகிறோம். ஆக இது மாதிரி வக்கர கிரகங்கள் தன்னிலையை மாற்றிக்கொண்டு அந்த குறிப்பிட்ட காலம் செயல்படுவதால் கிரகங்கள் வக்கரமாகிறதாக நாம் கருதப்படுகிறோம். இந்த வெளிவட்ட கிரகங்கள் எப்படின்னா, சூரியனுக்கும் சூரியன்லேருந்து எந்த கிரகம் வெளிவட்ட கிரகங்கள், செவ்வாய், குரு, சனி, இந்த மூன்று கிரகங்கள் மட்டும் 120 டிகிரிலேருந்து 180 டிகிரிக்குள்ள வரும்போது வக்கரமாகிறது. 121 டிகிரிலேருந்து 179 டிகிரின்னு வச்சுங்களேன், கரெக்டாக அந்தக்குள்ள வக்கரமாகும். அந்த நேரத்தில் இது மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படும். ஆனால் இந்த சந்திரனுக்கு வக்கரம் கிடையாது. ஏன்னா சந்திரன் சூரியனுக்கு வக்கரம் இல்லை. இப்போ புதன் வக்கரம், சுக்கிரன் வக்கரம்லாம் ஒரு பெரிய பாதிப்பு இல்லை, அது ஒன்றும் நார்மல். ஏன்னா உள்ளுக்குள்ள இருக்கிற கிரகங்கள். ஆனால் இந்த வெளிவட்ட கிரகங்கள் மட்டும் மாறுபட்டு செயல்படுகிறதாக கருதப்படுகிறது. அடுத்தபடியாக மேலும் மேலும் இந்த வக்கரமான கிரகங்கள் ஆட்சி பெற்றா என்ன மாதிரியான பலன் தரும், நல்லது தானே தரும் அப்படின்னு, அதாவது யூஸ்வல் ஆக்டிவிட்டிஸை தான் தருமான்னு கேட்டால் இல்லை. அப்பவும் கண்டிப்பாக அதனுடைய மாறுபட்ட குணத்தை தான் தரும். ரியாக்ஷன், அதாவது ரிஃப்ளெக்ட் ஆகி, அதாவது மாறுபட்ட குணம்.
அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஜோதிட தகவல் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து கொள்ளுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.